GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா cinema three sixty தான். Cinema three sixtyல மொதல் செய்தி யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களை பத்தி தான். நெய்வேலி சம்பவத்தை பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நெய்வேலியில என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெர்சல் படம் அப்போ ஐடி ரைட் போகணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை கூட்டிட்டு போனாங்க. அப்போ விஜய் அவர்களை பார்க்க ஏராளமான மக்கள் வந்திருந்தாங்க. அவங்கள விஜய் அவர்கள் வேன் மேல ஏறி நின்று ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்தாரு. அந்த செல்ஃபி வந்து வேர்ல்டு வைட் ஃபேமஸ் ஆச்சு. அந்த நெய்வேலி சம்பவம் வந்து பெரிய சம்பவமாவே ஆச்சு. இப்போ இது என்னடா சம்பவம், இதை விட பெரிய சம்பவம் ஒன்று பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா நடிகர் விஜய் வந்து கோட் படத்துக்காக கேரளா போயிருக்காங்க. அங்கேயுமே நடிகர் விஜயை பார்க்கறதுக்காக ஏராளமான மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. இப்போ அவர் சிக்னேச்சரான வேன் மேல ஏறி நின்று மறுபடியும் ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த செல்ஃபி வந்து சோசியல் மீடியால செம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குன்னே சொல்லணுங்க. ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடா அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியே வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம பக்கத்து மாநிலமான கேரளாலையும் வந்து மக்கள் செல்வாக்க காமிச்சு மாஸ் பண்ணிட்டு இருக்காருங்க நடிகர் விஜய் அவர்கள். அடுத்த செய்தி யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் வந்து இளையராஜாவா மாற போறாங்களாம். என்னங்க சொல்றீங்க அப்படின்னு பாப்பீங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, மாஸ்ட்ரோ இளையராஜா அவரோட வாழ்க்கையை வந்து படமா எடுக்க போறாரு அருண் மாதீஸ்வரன். அந்த படத்துல இளையராஜாவா தனுஷ் தான் நடிக்க போறாங்க. இந்த படத்தோட பூஜை வந்து இப்போ சென்னையில ஒரு ரீசெண்டா ஒரு ஹோட்டல்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. படத்தோட ஷூட்டிங் வந்து ஆகஸ்ட் மாசம் ஸ்டார்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. படத்தோட பூஜையில யாரெல்லாம் கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கமல், தனுஷ், இளையராஜா, கங்கை அமரன், வெற்றிமாறன், ஆர் வி உதயகுமார், சந்தான பாரதி இவங்க எல்லாரும் படத்தோட பூஜையில கலந்துக்கிட்டாங்க. அடுத்ததா என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா குக் வித் கோமாளியோட சீசன் ஃபைவ் பத்தின அப்டேட் தான். சீசன் ஃபைவ்ல ஏற்கனவே நிறைய அப்டேட்ஸ் வந்திருந்துச்சு. என்ன அப்படின்னா வெங்கடேஷ் பட் அவர்கள் வந்து இந்த வாட்டி ஜட்ஜா இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீசன் ஃபோர் வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்த மீடியா மேசன்ஸும் இப்போ ப்ரொடக்ஷன் டீம்ல இல்ல அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருந்துச்சு. அதை தாண்டி இப்போ புதுசா என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீசன் ஃபைவோட கண்டெஸ்டன்ட் லிஸ்ட் வந்து லைட்டா கசிஞ்சிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்டா யார் வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்டா வர போறாங்க. அடுத்ததா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க என்ன சொல்லுது ஜெசி ஜெசின்னு சொல்லுதா அப்படின்னு சொன்ன நம்ம ஆக்டர் விடிவி அவர்களும் வந்து இதுல கண்டெஸ்டன்டா வர போறாங்க. அடுத்ததா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல மியூசிக் டைரக்டரான ஸ்ரீகாந்த் தேவா அவர்களும் வந்து இதுல கண்டெஸ்டன்டா வர போறாங்க. அடுத்து என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா காவேரி ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் வந்து வடபழனி ஆற்காடு சாலையில வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. இதுல என்னங்க இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் வந்து காவேரி ஹாஸ்பிட்டலோட புது பிரான்ச் ஓபன் பண்ணிருக்காங்க. திறப்பு விழால சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு கேட்டா கமல்ஹாசன் வீட்டு பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ கமல்ஹாசன் வீடு எங்க இருக்குன்னு கேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் பெருசாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சும்மா தாங்க சொல்றேன், இதை வந்து கமலை வந்து ரஜினி நோன்றாரு அப்படின்னு யாரும் போட்டுறாதீங்க. கேமராவை பார்த்தாலே இப்பெல்லாம் பயமா இருக்கு, மீடியானாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் டைம்ல மூச்சு விடவே பயமா இருக்கு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப ஜாலியா வந்து கலகலப்பா பேசியிருக்காரு திறப்பு விழால. இன்னைக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்தோம். இதே மாதிரி வேற சில இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க ஸ்வேதா. டாடா, பாபாய்.